திருமண தேதியையும் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் அப்படிங்கிறது உலகத்துக்கே முதல்ல நான் தான் சொல்லப்பட்டேன்.
Yes sir.
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா நான் அதில் ஆராய்ச்சி பண்ணும்போது திருமண தேதியும் ஒவ்வொருத்தர் லைஃப்பையும் நமக்கே தெரியாமல் அது உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அது பண்ணுறதுனால என்னென்னங்கிறத நான் ஒவ்வொரு இடத்துல அப்பப்போ அங்கங்கே சொல்லிட்டு தான் வரேன். இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன்.
Yes sir.
அதே நேரத்தில் நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, பெண்களுக்கு ரெண்டு தேதி இருக்குது. ஒன்று வந்துட்டு அவங்க பிறந்த தேதி, இன்னொன்று ருதுவானது. ருது அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம அதை மறந்தே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆகுது. ஏன்னா அந்த காலத்தெல்லாம் வந்துட்டு திருமணம் பார்க்கும்போது ஆண்களுக்கு வந்துட்டு பிறந்த தேதியை தொடுவாங்க, பெண்களுக்கு பிறந்த தேதியே கிடையாது. ருதுவானது இதுதான் பார்ப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் இப்போ இப்போ பார்க்குறவங்களுக்கு ருதுனா என்னென்னு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல, வாய்ப்பு இல்லை தெரியறதுக்கு. ருதுனாக்கா பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணது தான் ருது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பார்க்குறது சரியாக தவறானா அது என்னை கேட்டால் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டாக்கா அது சரியான நேரத்தில் யாரும் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கே தெரியாது. அதே குழந்தை, அதுவே குழந்தை தான் அது.